தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நேற்றைக்கு கடலூரிலே நடந்த ஒரு தொடர்வண்டி விபத்து கிட்டத்தட்ட மூன்று பள்ளி மாணவர்களுடைய உயிரை பறித்திருக்கிறது. அந்த நிகழ்வு பெரிய அதிர்ச்சியையும் மிகப்பெரிய அதிருப்தியையும் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கிறது. இங்கே ஒரு தனியார் பள்ளி இருக்குது. அந்த தனியார் பள்ளியான ஒரு வேனில் மாணவர்களை ஏற்றிக்கிட்டு, ஒரு நான்கு மாணவர்களை ஏற்றிக்கிட்டு கடலூர் செம்மங்குப்பம் என்ற பகுதியை இந்த வேன் ஓட்டுநர் கடக்கிறாரு. அங்கே ஒரு தொடர்வண்டி பாதை வருது. அதற்கான கேட் வந்து திறந்து கிடக்குது. திறந்து கிடக்குதுன்னு உடனே இயல்பாக அந்த ஓட்டுநர் சங்கர் தொடர்வண்டி போயிடுச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ஏழரை மணிக்கு அந்த தொடர்வண்டி கேட்டை கடக்க முற்படுறாரு. அவர் போகும்போது போன அடுத்த நொடியே திரும்பி பார்ப்பதற்குள்ளார ஒரு தொடர்வண்டி, அதாவது விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறை போய் கொண்டிருந்த தொடர்வண்டி மிக வேகமாக அந்த வேனை மோதி அதில் ஒரு சிறுவர் உட்பட பலர், கிட்டத்தட்ட மூன்று பேர் வந்து உடனே இறந்துட்டாங்க. அந்த சிறுவர்கள், பள்ளி குழந்தைகள். அது வந்து ஏன் வந்து தொடர்வண்டி நேரம் வரக்கூடிய நேரத்தில் ஏன் அந்த கேட்டு திறந்து கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அந்த கேட்டினுடைய காவலாளியாக இருந்த பங்கஜ் சர்மா என்ற மத்திய பிரதேசத்தை சேர்ந்த நபர் என்பவர் தூங்கி கொண்டிருக்கிறார். அந்த விபத்து நடந்த சில சில நொடிகள் வரைக்கும் அவர் தூங்கிட்டு தான் இருந்திருக்கிறார். இந்த மக்கள்லாம் பதை பதைத்து போய் எல்லாரையும் காப்பாற்றி அதில் இருக்கிறவங்கள வந்து மீட்டு ஆம்புலன்ஸில் அனுப்புறது அந்த மாதிரி வேலைகள் செய்யும்போது தான்
ட்ரெயினில் எந்த வித ஹார்னும் வரல, எந்த இன்டிமேஷனும் வராமல் வந்ததுனால இது கேட் போடல அப்படின்னு சொல்ல வண்டி வந்தது. அந்த வண்டி வந்தப்போ அந்த சேம் அந்த ட்ரெயின் வந்து அடித்து ஒரு ஐம்பது மீட்டர் கிட்ட இழுத்துட்டு போயிடுச்சுண்ணா. ஐம்பது மீட்டர் இழுத்துட்டு போய் அது ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஸ்பாட் அவுட்டு, ஒரு பொண்ணு உயிரோட இருந்தது. ஏற்றிட்டு வந்தோம். ஏற்றிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் இறந்துச்சுன்னு சொன்னாங்க. ஒரு பையன் கொஞ்சம் சீரியஸாக இருக்கிறான், இன்னொரு பையன் ஓகே பரவாயில்ல, அவன் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது.
இப்போ அந்த வேனில் எத்தனை பேர் வந்து டிரைவரோட?
வேனில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பேர் வந்தாங்கண்ணா. டிரைவர் சேர்த்து அஞ்சு பேர், பசங்க நாலு பேர்.
அவன் வந்து போர்வையை போத்திக்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறது தெரிந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களே திரண்டு போய் அவரை அடித்து அவரை கொண்டு போய் காவல் நிலையத்தில் காவலர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள்.
இப்படி ஒரு விபத்து நடந்தது. நடந்த உடனேயே என்ன பண்ணுறாங்கன்னா, தெற்கு திருச்சியிலேருந்து இந்த தெற்கு தொடர்வண்டித்துறையுடைய அந்த மேலாளர் அன்பழகன் என்பவர் ஒரு அறிக்கை கொடுக்குறார், ஒரு ஊடகங்களுக்கு சொல்கிறார். அதாவது அந்த கேட்டு மூடி தான் இருந்துச்சான், வேகமாக பள்ளிக்கு போகணும் என்பதற்காக அந்த வேன் டிரைவர் வந்து திறக்க சொன்னாங்களாம். அதன் காரணமாக திறந்து தான் இந்த விபத்து நடந்ததாக எடுத்த உடனே அந்த அன்பழகன்ற மேலாளர் சொல்கிறாரு. ஊடகங்கள்லேயும் அந்த செய்தி வருது. இப்போ எதுக்கு இப்படியான ஒரு பொய்யை சொல்லணும்? இப்போ இந்த இது வந்து பொய் என்பது வந்து எல்லாருக்குமே தொடக்கத்திலே தெரிந்தது. அந்த விபத்தில் உயிர் பிழைத்த அந்த ஓட்டுநர் சங்கர் என்பவர் தொடர்வண்டி போயிடுச்சுன்னு நினச்சி நாம் போனோம், குறைந்தபட்சம் அந்த தொடர்வண்டி கிட்ட அதை கணக்கும் போதுவாவது குறைந்தபட்சம் அவர் ஒரு ஹார்ன் அடிச்சிருக்கலாம், ஒரு பெரிய அளவில் சத்தம் எழுப்பிட்டு வந்திருந்தாவது ஒரு தொடர்வண்டி வந்து வரப்போகுதுன்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தாவது நின்று போயிருப்பாங்க. ஆனால் அந்த தொடர்வண்டியும் ஹார்ன் கொடுக்கல, நேராக வேகமாக வந்தவே நேரடியாக வேனோட மோதி ஒரு விபத்து ஏற்படுகிறது. அதில் உயிர் பிழைத்த விஸ்வேஷ் என்ற மாணவர் அவரும் சொல்கிறாரு, நாங்கள் போகும்போது கேட்டு வந்து திறந்து தான் இருந்துச்சு, மூடியில், அதனால் நாங்கள் போன உடனே விபத்து ஏற்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் சொல்கிறாங்க.
எத்தனை மணி நடந்துச்சு?
சார் ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும் சார். அப்போது வந்து எப்பவும் போகிற டைம் தான் சார். அங்கே எப்பவும் கேட் இருக்கும், அதனால் நின்றுவோம். இன்னைக்கு கேட்டும் போடல, சிக்னலும் இல்லை, ட்ரெயின் வர சவுண்டும் இல்லை. சரி, அதனால் ட்ரெயின் போயிருக்கும், இல்லை லேட் ஆகுது அப்படின்னு நினச்சி டிரைவர் சாதாரணமாக தான் ஓட்டு போயிருப்பார். ஆனால் வந்து திடீர்னு வந்து ட்ரெயின் இடிச்சிருச்சு. பார்த்தா நான் இடித்தோடனே ஏஞ்சிட்டேன், வெளில கீழே கிடந்த மாதிரி இருந்தது. மயக்கம்லாம் எனக்கு வரல, அப்படியே கான்சியஸாக தான் இருந்தேன். அவர் கேட் கீப்பர்னா உள்ளே உட்காண்ட்ருக்காரு. அவர் அவர் என்ன பண்ணார்?
வேனில் யார் யார் இருந்தீங்க?
நான், என் தம்பி, என் கிளாஸில் ஒரு பையன், அவனுக்கு அக்கா,
நாலு பேர் தான்.
நாலு பேர், அப்புறம் டிரைவர்.
ஆனால் ட்ரெயின் சவுண்டே கேட்கல, கேட்டும் போடல.
ட்ரெயின் சவுண்ட் சுத்தமாக கேட்கல, கேட்டும் போடல.
எத்தனை மணி கேட்டு போட்டிருந்தா போடலையா?
போடல,
கேட்டு போடலையா? சத்தம், ட்ரெயின் சத்தம் கேட்கலையா?
ஹார்ன் அடிக்கவே இல்லை.
ஹார்ன் அடிக்கலையா? ட்ரெயின் சவுண்டு கேட்கல, கேட்டும் போடலை.
ம். இல்லை, தலையாட்டாத.
சொல்லுவாங்க சொல்லுவாங்களா? இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் ஏத்திட்டு வராங்க, ஏத்திட்டு வரக்குள்ள எப்படி சொல்லுவாங்க அவங்க? இது கூட அந்த ரயில்வே நிர்வா நிர்வாகத்துக்கு தெரியாது. முழுக்க முழுக்க வந்து அது வந்து கேட் கீப்பரால வந்தது தான். அவரு தூங்கின வயசு தான் இந்த சம்பவம் நடந்தது. இல்லாட்டினா இந்த சம்பவம் நடந்திருக்குமா? அவங்களுடைய பழிய வந்து மறைக்கிறதுக்கோசரம் வேன்காரு கேட்டை மூடு, கேட்டை திறந்து விடுங்க, நீங்க மூடுங்க. இவர் எப்படி ட்ரெயின் வரக்குள்ள பாதி கேட்டை திறந்திருப்பாங்க, பாதி கேட்டை மூடக்குள்ள திறந்துருக்காங்கண்ணே. இந்த மாதிரி பொய்யெல்லாம் பேசக்கூடாதுங்க, இதெல்லாம் தப்பு. இப்ப வந்து இறந்தது அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ண முடியும்? அந்த பிள்ளைங்களை எப்படிலாம் வந்து பள்ளிக்கு அனுப்பிச்சிருப்பாங்க? நாங்க வந்து பொதுமக்கள் தான், எங்களுக்கு மனசு தாங்காம தான் இங்க ஓடி வந்து நாங்க பாக்குறோம். ஆனா அது முழுக்க முழுக்க ரயில்வே டிபார்ட்மெண்ட் தான். இந்திக்காரங்களை மட்டும் அவங்க வந்து அதிக இடத்துல இந்திக்காரங்க போறாங்க. தமிழ்நாட்டிலயும் படிச்சவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களையும் போடுங்க. அவங்க பேசுறது இங்க தமிழ்நாட்டு மக்கள் உள்ளவங்களுக்கு தெரியாது, இவங்க பேசுறது அவருக்கு புரியாது.
அந்த டியூட்டி வந்து இது வரைக்கும் ஜாயின் பண்ண பகல் டியூட்டிக்கு வரணும் தானே. நைட் டியூட்டி அவரு தண்ணி அடிச்சு அவரு படுத்துட்டாரு, பகல் டியூட்டிக்கு எத்தனை மணிக்கு வர்றது? இது முழுக்க முழுக்க ரயில்வே நிர்வாகம் தப்பு தான் இது.
இவ்வளவு பேரும் நேரடியாக அந்த கேட்டு திறந்து தான் இருந்ததுன்னு சொல்லியும் கூட இந்த தெற்கு தொடர்வண்டி துறையை சேர்ந்த அந்த மேலாளர் சொல்கிறாரு, மூடி இருந்த கேட்டை இவங்க வந்து வலுக்கட்டாயமாக திறக்க சொல்லி இப்படி ஒரு விபத்து நேர்ந்ததாக கட்டமைக்கிறாங்க. எதற்காக இப்படி ஒரு பொய்யை சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கேட்டினுடைய காவலாளிய காவலாளியாக இருந்த அந்த பங்கஜ் சர்மா என்ற அந்த ஊழியர், அவரை காப்பாற்றுவதற்காக. ஏன் அவரை காப்பாற்றணும்னா அவர் தூங்கிட்டு இருந்திருக்கிறார். அடிப்படை பிரச்சனையே அங்கே தான். அவர் வட மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபர். அவரை கொண்டு வந்து ஏன் இந்த கடலூரில் போட்டு வச்சுருக்கிறீங்க செம்மங்குப்பத்தில் அப்படின்னு மக்கள் கேட்பாங்க என்பதற்காக அச்சப்பட்டு கொண்டு தான் அவரை காப்பாற்றுவதற்கு அப்படி ஒரு பொய்யை சொல்கிறாங்க. இப்போ இந்த விபத்துக்கு பிறகு அந்த பகுதி மக்கள் கடுமையாக கொந்தளிப்போடு இது போன்ற சம்பவம் திரும்ப திரும்ப பல முறை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஊடகங்களில் மக்களே பேட்டி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு அந்த மொழி புரியலை ஒன்று, ரெண்டாவது அவர்களெல்லாம் உண்மையிலேயே பார்த்தோம்னா இந்த பணியில் அக்கறையாக இருந்து வேலை பார்க்கறதுக்கான ஆட்களே கிடையாது. எல்லோரும் வடநாட்டில் பெரிய அளவு போலி சான்றிதழை கொடுத்து ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும்னு வரவங்க தான் அதிகம். முறையான பயிற்சியும் அங்கே எடுக்கிறது கிடையாது. பல்வேறு முறைகேடுகள் வழியாகத்தான் தமிழ்நாடு முழுக்க இந்திக்காரர்கள் இது போன்ற அந்த பங்கஜ் சர்மா போன்றவர்கள் தொடர்வண்டி துறையில் இருக்கிறாங்க, வருமான வரித்துறை அலுவலகங்களில் இருக்காங்க, வங்கிகளில் இருக்கிறாங்க, பல்வேறு அரசு நிறுவனங்களில் இந்திய அரசு நிறுவனங்களில் இருக்கிறாங்க. ஏதோ இட்டுக்கட்டி சொல்வது போல தெரியலாம், ஆனால் தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகளில் அவர்கள் ஈடுபட்டு கைதாகிட்டே வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தாம்பரத்தில் ஒரே தொடர்வண்டியில் ஒரே தொடர்வண்டி பாதையில் ரெண்டு தொடர்வண்டி நேருக்கு நேர் மோத இருந்துச்சு. அப்போ போய் விசாரிக்கும் போது என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, இதே போல் மொழி புரியாமல் ஒருத்தர் தமிழில் பேசுகிறார் ஊழியர், இன்னொருத்தர் ஹிந்தியில் பேசுகிறாரு, ரெண்டு பேருக்கும் மொழி புரியலை. அந்த மிஸ்கம்யூனிகேஷன் என்பதனால் ஒரே தொடர்வண்டி பாதையில் இரண்டு தொடர்வண்டிகள் வந்த ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்துச்சு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் நடந்துச்சு. இப்போ சென்னையிலேருந்து இந்த தாம்பரம் போகக்கூடிய இந்த புறநகர் தொடர்வண்டியில் அடிக்கடி இது போலலாம் நடக்குது. இப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் அடிப்படை பிரச்சனை என்னென்னா, அளவுக்கு மீறி இந்திக்காரர்கள் இந்த தொடர்வண்டி துறையில் பணியமற்றப்பட்டு இருப்பதனால அங்கே இந்த மாதிரியான மிஸ்கம்யூனிகேஷன் நிறைய நடக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதுக்கு வந்து தெற்கு தொடர்வண்டி துறை என்ன ஒரு சொல்யூஷன் கொடுத்தாங்கன்னா, எந்த கம்யூனிகேஷன் அஃபிஷியல் கம்யூனிகேஷன் அலுவல் ரீதியான எந்த ஒரு ஒரு வாக்கி டாக்கியில் பேசினா கூட ஒரே மொழியில் பேசுவோம், அந்த மொழி இந்தின்னு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டாங்க. மிக கடுமையான எதிர்ப்பு தமிழ்நாட்டில் எழுந்த பிறகுதான் அது வாபஸ் பெற்று விடுது. அதாவது எந்த ஊழியர் எந்த அஃபிஷியல் கம்யூனிகேஷன் கொடுக்கணுன்னாலும் அதை வந்து இந்தியில தான் கொடுக்கணுமா. இதுதான் வந்து இந்திய அரசும் தெற்கு தொடர்வண்டித்துறை தென்னக தொடர்வண்டித்துறையும் கண்டுபிடிச்ச ஒரு தீர்வு. இப்போ இது வந்து தீர்வு கிடையாதுன்னு அப்பயே வந்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து அந்த சுற்றறிக்கை ஒரு வாரத்திலேயே திரும்ப பெறப்பட்டது. இப்போ ஏன்னா இந்த அளவுக்கு இந்திக்காரங்க இங்கே வந்தது தான் நான் அடிப்படை பிரச்சனையே. இப்போ இந்த துறையில் மட்டும் இல்லாமல் எல்லா துறைகளையும் இந்திய அரசு துறைகளில் வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னா இது போன்ற பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னா குறைந்தபட்சம் இந்திய அரசு நிறுவனங்களில் தமிழ்நாட்டில் தொண்ணூறு விழுக்காடு மண்ணின் மக்களான தமிழர்கள் தான் அமர்த்தப்பட வேண்டும். இன்றைக்கி அந்த தொ செம்மங்குப்பம் தொடர்வண்டி கேட்டுக்கு வந்து அசோக் ராஜன் என்ற ஒரு தமிழரை கொண்டு வந்து வேலைக்கு போட்டிருக்காங்க. இதை முன்னாலேயே செஞ்சுருந்தோம்னா குறைந்தபட்சம் இந்த மாதிரியான உயிரிழப்புகளை தடுத்திருக்கலாம். எனவே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்திய அரசு நிறுவனங்களில் தமிழர்களை தொண்ணூறு விழுக்காடு பணியில் அமர்த்த வேண்டும். இந்த திசையில் பல்வேறு மாநிலங்களில், இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களில் சட்டங்கள் போட்டு தொடர்ந்து அவர்கள் மாநிலங்களை அவங்க மக்களுக்கு தான் வேலைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நேற்றைக்கு கூட பீகாரில் வந்து நெல் நிதிஷ்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த மாநில அரசனுடைய இடஒதுக்கீடுகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு அந்த மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு தான், பீகாரை சார்ந்த பெண்களுக்கு தான் கிடைக்கணும் என்பதற்காக ஒரு சட்டம் இயற்றுவதை பற்றி அமைச்சரவையில் தீர்மானம் போட்டிருக்காங்க நேற்றைக்கு. அந்த அளவுக்கு எல்லா மாநிலங்களும் வட மாநிலங்கள் அவரவர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு பணியிடங்களை, இந்திய அரசு பணியிடங்களை அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கே முன்னுரிமை கொடுத்து வழங்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் மட்டும் அளவுக்கு அதிகமாக தொடர்வண்டித்துறை உள்ளிட்ட எல்லா இந்திய அரசு நிறுவனங்களையும் மிகப்பெரிய அளவில் இந்திக்காரர்களை திணிக்கக்கூடிய போக்கு என்பது தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதன் விளைவாகத்தான் இது போன்ற விபத்துகள் நடக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு வங்கிக்கு போனீங்கன்னா இயல்பாக அங்கே உட்காந்து இருக்கக்கூடிய கவுண்டரில் யார் இருக்கிறாங்க பார்த்தா இந்திக்காரா இருக்கிறான். அவனுக்கு எதுவுமே புரிய மாட்டேது. வங்கி மேலாளராக இவங்க ஒரு குறையாக இருக்கிறது, இவர்கிட்ட ஒரு குறை இருக்குது, இந்த ஊழியர் குறையாக வேலை பார்க்குறாருன்னு சொல்லணும்னா அந்த வங்கி மேலாளர் இருக்கார் பாருங்க, அவரும் இந்திக்காரராக இருக்கார். அதுபோல் தொடர்வண்டி துறையில் அந்த பயணச்சீட்டு பதிவு பண்ணக்கூடிய அலுவலகத்துக்கு போனீங்கன்னா அந்த ஃபார்ம் வாங்கக்கூடிய இடத்துல அதில் தமிழ் எழுதணும்னா நீ இங்கிலீஷில் ஃபில்அப் பண்ணி எடுத்துட்டு வான்றாங்க, இல்லைன்னா ஹிந்தியில் ஃபில்அப் பண்ணி எடுத்துட்டு வான்றாங்க. பல இடங்களில் இது பற்றிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இது போல் வந்து பல்வேறு இடங்களில் வந்து மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய இடத்துலலாம் இந்திக்காரர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம எல்லோருக்குமே தெரியும், மதுரையில் வந்து தபால் அலுவலகத்துக்கு அஞ்சலகத்துக்கான தேர்வு நடக்குது. அந்த அஞ்சலகத்துக்கான தேர்வில் மட்டும் என்ன ஒரு கட்டாயம்னா, அந்த மாநில மொழியை நீங்கள் வந்து பாடத்தில் எழுதி பாஸ் பண்ணணும். ஒரு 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 தேர்வு வந்து தமிழ் மொழி தேர்வு இருக்கும். ஏன்னா அந்த அஞ்சலக கடிதங்களில் வந்து முகவரி வந்து தமிழ் மொழியாக இருக்கும். உடனே அதை பார்த்துட்டு அவங்க சரியான முகவரியில் போயிட்டு கொடுக்கணும் என்பதற்காக ஒரு தமிழ் தேர்வு என்பதை கட்டாயமாக வைத்திருக்கிறாங்க. அந்த தமிழ் தேர்வில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி வாங்குறாங்க நிறைய பேர். அப்போ தமிழ் பசங்களாம் பார்த்துட்டு எப்படிடா இது இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி வாங்குறாங்க, நாம் தமிழ் பேசக்கூடிய நாமளே பதினாலு பதினஞ்சு வாங்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெயித்த இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி வாங்கின நபர்களுக்கு ஃபோன் அடித்து பார்க்கும்போது தமிழ் நகி மாலும்னு பதில் வருது. அதுக்கப்புறம் அவர்கள்லாம் முறையிட்டு அதில் முறைகேட்டில் ஈடுபட்டவங்களாம் ஹரியானாக்காரங்க, அவங்க தான் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி வாங்கியிருக்காங்கன்னு கண்டுபிடித்து சிபிஐ விசாரணையில் அந்த வழக்கு இருக்குது. அதுபோல் சென்னை வருமான வரித்துறையில் இந்திய அரசனுடைய மிக முக்கியமான அலுவலகங்கள்லாம் இருக்கக்கூடிய இடம் அந்த நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரி பவன். இந்த பாஸ்போர்ட் அலுவலகம் இருக்குது, இந்திய அரசனுடைய ஐபியினுடைய அலுவலகம் இருக்குது, சிபிஐ அலுவலகம் இருக்குது, எல்லா வருமான வரித்துறை எல்லாம் இருக்கக்கூடிய இடம் சாஸ்திரி பவன். அந்த இடத்துல பார்த்தோம்னா இந்திய அரசனுடைய நேரடியான அலுவலகமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஏகப்பட்ட இந்திக்காரர்களை வேலைக்கு எடுத்து அவர்கள் முறைகேட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுபோல் இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை தொழிற்சாலையாக இருக்கக்கூடிய ஆவடி ஹெச்பிஎஃப், அந்த ஆவடி ஹெச்பிஎஃப்ல வந்து இந்திய அரசனுடைய இராணுவத்துக்கு ஒரு அந்த அர்ஜுனா டேங்குன்னு சொல்லக்கூடிய பீரங்கிகளை தயாரித்து அனுப்புகிறாங்க. அந்த பாதுகாப்புத்துறை தொழிற்சாலைக்குள்ள பல்வேறு முறைகேடுகள் வழியாக ஆள் மாறாட்டத்தின் வழியாக வட மாநிலத்தவர் இடம்பெற்று தேர்ச்சி பெற்று பணியில் இருந்திருக்கிறாங்க. அதையும் காவல்துறையும் சிபிஐ போன்ற அமைப்புகள் தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு முறைகேடுகள் வழியாக இந்திக்காரர்கள் தமிழ்நாட்டில் சேர்ந்திருக்கிறது பார்த்தோன்னா பெரிய அளவில் நடந்திருக்கு. இப்போ வந்து தினத்தந்திலே ஒரு முறை போட்டாங்க, கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட வட மாநிலத்தவருக்கு போலி சான்றிதழ்கள் சான்றிதழ்களை கொடுத்து தமிழ்நாட்டுக்குள்ளே இந்திய அரசு பணிகளை இடம் பிடித்திருக்கிறாங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்கலாம் அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான நிலைமைகள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போகும்போது இது போன்ற விபத்துகள் நடக்கத்தான் செய்யும். எனவே நாம் இது போன்ற விபத்துகள் நடக்கக்கூடாது என்றால் முறைப்படி அந்தந்த ஊர்களில் எந்த மொழி பேசுகிறார்களோ அந்த மன மாநிலத்த மக்களை இந்திய அரசு பணிகளில் போடணும். மக்களை தொடர்பு கொள்ளக்கூடிய இடத்துல அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை தான் போடணும். இப்போ தமிழ்நாடா தமிழர்களை போடணும், கேரளாவா மலையாளிகளை போடணும், ஆந்திரானா தெலுங்கர்களை போடணும், அந்தந்த பணிகளில் போடணும். எனவே அதை வந்து நாம் ஒரு இந்த கோரிக்கையாக வலியுறுத்த வேண்டிய ஒரு நேரம் தான் இந்த நேரம். எனவே தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பிலே இந்த தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கே என்பதை வலியுறுத்தக்கூடிய வேலையை தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டும். அதற்குரிய ஒரு வேலை உறுதி சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும். இந்திய அரசு பணிகளில் தமிழர்கள் தொண்ணூறு விழுக்காடு இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தான் வலியுறுத்த வேண்டும். அதை மீறி வந்தாங்கன்னா அதற்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும். நன்றி.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.